வணக்கம். Natrinai யின் குறள் தரும் அமுதம் பகுதிக்காக அரிமளம் சசிகுமார். இன்று ஊக்கம் உடைமை அதிகாரம், குறள் எண் ஐநூற்று தொன்னூற்று ஒன்பது. பரியது கூர்ங்கோட்டது ஆயினும் யானை வெறும் புலி தாக்குரின். அதாவது யானை பெரிய உடம்பையும் கூர்மையான கொம்புகளையும் உடையதாக இருந்தாலும் சிறிய உருவில் உள்ள புலியானது தாக்க வரும்பொழுது அது அஞ்சி வெருண்டு ஓடும். அதை போல உருவில் பெரியவர்களாக பார்ப்பதற்கு மிகவும் பலசாலிகளாக தெரிபவர்கள் உண்மையிலேயே உருவில் சிறியவராக இருந்தாலும் வீரம் நிறைந்தவராக உள்ளவரை காணும் பொழுது அவர்கள் அஞ்சி நடுங்குவார்கள். எனவே உருவத்திற்கும் ஊக்கத்திற்கும் தொடர்பு இல்லை. உருவம் என்பது வேறு, வீரம் என்பது வேறு என்பதை தெளிவுபடுத்துகிறார் திருவள்ளுவர். இதைத்தான் பரியது கூர்ங்கோட்டது ஆயினும் யானை வெறும் புலிதாக்குரின் என்கிறது திருக்குறள். நன்றி, வணக்கம்.